அதாவது லட்சியம் நிறைவேறும் போது நமக்கு கேள்விகளே வராது, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிப்போம். இது எப்படி நடந்தது, பிரபஞ்சம் ஏன் எனக்கு இந்த கா பணத்தை கொடுத்தது, ஏன் எனக்கு இந்த வேலையை கொடுத்தது, ஏன் இந்த நல்லது நடந்ததுன்னு நம்ம கேட்கவே மாட்டோம், அனலைஸ் பண்ண மாட்டோம். ஆனால் ஏதாவது ஒன்று நடக்கலைங்கும் போது எனக்கு ஏன் இது நடக்கலை அப்படின்னு கேட்போம். அந்த கேள்விக்கு ஒரு விடையாக தான் இந்த லட்சிய சித்திங்கிற வகுப்பு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சில விஷயங்கள் இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணும். அண்ட் சில பேர் தியானம் பண்ணி முயற்சி பண்ணலாம், சில பேர் மற்ற வழிகள்லையும் முயற்சி பண்ணலாம். பட் அது ந நிறைவேறலை, இன்னும் நிறைவேறலைங்கும் போது அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்னு புரிஞ்சு அதை நம்ம சரி பண்ணிட்டோம்னா நிச்சயமாக அந்த லட்சியம் ந நிறைவேறத்துக்கு அந்த பாதை திறந்து விடுற மாதிரி நிச்சயம் நிறைய விஷயங்கள் நடை நடைபெறும். இந்த வகுப்பில் நம்ம இந்த தடைகளை புரிஞ்சு எப்படி விளக்குவதுங்கிறதையும் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, மந்திரம், லட்சிய சித்திக்காக ஒரு மந்திரம் இருக்குது, அதையும் நான் கொடுக்குறேன். அது இல்லாமல் நம்ம அந்த விஷுவலைசேஷன் பண்ணும்போது, இப்போ டெய்லி தியானம் பண்ணாலும் எல்லா நாளும் நம்ம ஒரு ஆழ்ந்த நிலைக்கு போனோம், நம்ம வைப்ரேஷன் அப்படியே அதிகமாச்சுன்னு சொல்ல முடியாது. தியானம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு முறையும் தியானம் பண்ணும்போது அனுபவம் வெவ்வேறு விதமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட லட்சியத்துக்காக நம்ம செய்கிறோம், ரொம்ப தீவிரமாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வைப்ரேஷனை எப்படி இன்னும் உயர்வான நிலைக்கு கொண்டு போகிறது, அந்த நிலையில் எப்படி விஷுவலைஸ் பண்ணுறது, இதெல்லாமும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.